Hi friends, welcome to two minutes Yoga channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இப்போலாம் ஒன்லி ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி மட்டன் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி. ஏன்னா அடுத்த வாரம் புரட்டாசி மாதம் பிறக்குது, நமக்கு அது கிடையாது. இருந்தாலும் நம்மளை அந்த நினச்சிட்டு சாப்பிடுவோம். அக்கா சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நானே பேசிட்டேன் கஷ்டப்பட்டு.
நீங்களே சொல்லிட்டீங்களே ஸ்பெஷல்னு.
மட்டன் பிரியாணி என்ன பண்ணிக்கிங்க ஸ்பெஷலாக?
மட்டன் பிரியாணி மட்டன் தான் ஸ்பெஷல்.
மட்டன் பிரியாணி முட்டை வைக்கிறீங்க. மட்டன் பிரியாணி இந்த தலைக்கறி, குடல் கறி, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அது என்னமோ சொல்லுவாங்களே, வேறு என்னது, ஈரல் ஃப்ரை, அதெல்லாம் காணுங்க்கா.
ம் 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 அதெல்லாம் கிடையாது.
இது வந்து சிக்கன், என்ன சிக்கன் ஆக்சுவலி? ஜிஞ்சர் சிக்கனா?
ஜிஞ்சர் சிக்கன் இது.
ஜிஞ்சர் சிக்கன் யூடியூப் பார்த்து பண்ணிட்டீங்க.
ம்
ம் அடிச்சுங்க அடிச்சுருங்க. ஆனால் இந்த பிரியாணிக்கும் இந்த ஜிஞ்சர் சிக்கனுக்கும் மேட்சாக நினைக்கிறீங்களா?
ம் நல்லாயிருக்கு.
ம் நல்லா இருக்குமா? நம்ம வழக்கமாக வைக்கிற கிரேவி அதுவே சிக்கன் கிரேவி, இதுக்கு வந்து
எப்போ பார் ஒரே மாதிரி செய்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக செய்வோம்.
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கிங்க. ம் முட்டையை கொண்டு வச்சிட்டிங்க மட்டன் பிரியாணிக்கு.
ம்
ஏக்கா இந்த ஆட்டுக்கால் ஃப்ரையெல்லாம் பண்ணலாம்ல?
ம் ஆட்டுக்கால் ஃப்ரையா?
ஆ ஒரு கடையில் கொடுக்குறேன்னு கொண்டு வந்தேன்.
ஒரு நாளைக்கு வாங்கி கொடுங்க, அதை பார்த்து பண்ணித்தரேன்.
ஆ நிஜமாவா?
ம் ம்
ஓகே ஓகே, நல்லா பிரியாணி நல்லா மணமாக தாக்கா இருக்குது. சரி, அடுத்து சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே, பார்க்கலாம்.
நிறைய பட்டை நிறைய போட்டிருக்கியா, நல்லா போடணும் அப்படியே.
ஆமாம், போட்டால் தான் வாசமாக இருக்கும் பிரியாணி.
ம் ஆ மட்டனில் சிக்கன் தாங்க வாசம் தூக்குது எனக்கு ரொம்ப.
ம்
ம் இழுக்குது ஆள் அப்படியே.
ம்
சிவகார்த்தியில் பார்த்து சொல்லுவார்ல, அது மாதிரி இழுக்குது அப்படியே. பீஸ் தாக்கா கொஞ்சம் வைங்கக்கா, பீஸ் மட்டும் கொஞ்சம் வைங்கக்கா.
ம்
பிரியாணி வச்சுருக்கீங்க. ம் செமையாக இருக்கு, செமையாக செமையாக இருக்குது.
ம் நல்லாயிருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கா, அருமையாக இருக்கா.
சாப்பிடுங்க நல்லா.
என்ன கொஞ்சம் இந்த சில்லி சிக்கன் போட்டுக்கலாங்க்கா.
ம் நெக்ஸ்ட் டைம் போடுவோம்.
ம் நெக்ஸ்ட் டைம் போடுறீங்களா?
ம்
ஓகே ஓகேங்க்கா. சிக்கன் பிரியாணி ஆ போதும் போதும் போதும், பீஸ் போதும். ம் சூப்பர்க்கா, நல்லாயிருக்கு. ம் மட்டனு சாரி சிக்கன்னு நல்லா அந்த ஜூஸியாக இருக்குது, நல்லா இறக்கிருக்கீங்க நல்லா உள்ளே.
ம் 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 ம்
ம் சிக்கன் எதை கேட்டாலும் முட்டையை தூக்கி வச்சிட்டிங்க நீங்கள்.
ம் ம்
நீங்கள் விவரமான இருக்கா. ஓகே, நல்லா இருக்கா, எல்லாமே நல்லாயிருக்கு.
ஓகே, பாய்.